அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அழைப்பு இல்லையா அல்லது கேட்கவில்லையா என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். மெத்தடிஸ்ட் சபையின் மீது ஏற்பட்ட ஏமாற்றத்தின் காரணமாக வில்லியம் பூத் இரட்சணிய சேனையை, அதாவது சால்வேஷன் ஆர்மியை தொடங்கினார். அவரது பெரும்பாலான நண்பர்கள் அவருக்கு மதத்தை அளவோடு அணுகினால் போதும் என்று அறிவுரை கூறுவார்கள். இந்த அறிக்கை அவரை மெத்தடிஸ்ட் சபையிலிருந்து வெளியே கொண்டு வந்து இரட்சணிய சேனை என்ற ஆவிக்குரிய இராணுவத்தை தொடங்க செய்தது. தேவ அழைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு மட்டும் அல்ல, அனைவருக்கும் என்று அவர் உறுதியாக நம்பினார். ஒருமுறை ஒரு இளைஞனிடம் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வாலிபன் தனக்கு அழைப்பு இல்லை என்று கூறிய போது வில்லியம் பூத் ஆச்சரியத்தில் கலக்கமடைந்தார். என்னை அழைக்கவில்லை என்று சொல்லாமல் அவர் என்னை அழைப்பது எனக்கு கேட்கவில்லை என்று சொல்லுங்கள் என்று கூறினார். வேதாகமத்தில் உங்கள் செவியை வைத்து பாவ அக்கினியிலிருந்து பாவிகளை வெளியே இழுக்க அவர் கட்டளையிடுவதை கேளுங்கள். மனித குலத்தின் பாரமான வேதனை அடைந்த இருதயத்தில் உங்கள் காதுகளை வைத்து உதவிக்காக அது எழுப்பும் பரிதாபகரமான புலம்பல்களை கேளுங்கள். நரகத்தின் வாயிலில் நின்று தங்கள் தந்தையின் வீட்டுக்கு சென்று தங்கள் சகோதர சகோதரிகளையும் வேலைக்காரர்களையும் எஜமானர்களையும் அங்கு வரவேண்டாம் என்று கட்டளையிடும் சபிக்கப்பட்ட கெஞ்சல்களை கேளுங்கள். பின்னர் கிறிஸ்துவின் முகத்தை பாருங்கள். அவருடைய இரக்கத்திற்கு கீழ்ப்படிவதாக நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள். அவருடைய இரக்கத்தை உலகத்திற்கு அறிவிக்க நீங்கள் உங்கள் இருதயம், ஆவி, ஆத்துமா, சரீரம் மற்றும் சூழ்நிலைகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து செல்வீர்களா என்று அவரிடத்தில் சொல்லுங்கள். லாசருவையும் ஐஸ்வர்யவானையும் பற்றி இயேசு கூறிய உவமையை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணீர் கேட்டு கெஞ்சிய ஐஸ்வர்யவானின் கதறல் உங்கள் காதுகளில் எட்டவில்லையா? ஒரு அருமையான பாடலை கேட்டு நம்மை நாம் தேவனிடத்தில் அர்ப்பணிப்போம். இந்த பாடலில் வரும் வரிகளைப் போல, குயவன் கையில் களிமண்ணைப் போல அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். மறுபடியும் தேவ சித்தமானால் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
இத்தனை வருடங்களாக நாங்கள் செய்கிற ஊழியத்தில் எங்களுக்கு ஒரு உறவினர் உண்டு. அவர் பெயர் டேவிட் தியாகராஜன். எங்களுக்காக அதிக முறை அவர் ஜெபிச்சிருக்கிறார். பாடல்களிலே எனக்கு ரொம்ப தமிழில் பிடிச்ச ஒரு பாட்டு அவர் எழுதுனது தான், குயவன் கையிலே களிமண் போல நான். குயவன் கையிலே களிமண் போல நான் குயவன் கையிலே, களிமண் போல நான் உம் பாண்டமாய் வணைந்திடுமே, உமதாவியால் நிரப்பும். உம் பாண்டமாய் வணைந்திடுமே, உமதாவியால் நிரப்பும். அர்ப்பணிக்கின்றேன் என்னை உம் திருக்கரங்களில், உம் சித்தம் செய்திடவே அர்ப்பணிக்கின்றேன் என்னை. தாயின் வயிற்றினில் என்னை அறிந்தீரே, தாயின் வயிற்றினில் என்னை அறிந்தீரே. உமது சித்தம் அல்லாமல் ஒரு முடி கூட விழுவதில்லை. உமது சித்தம் இல்லாமல் என் தலைமுடி விழுவதில்லை. அர்ப்பணிக்கின்றேன் என்னை உம் திருக்கரங்களில், உம் சித்தம் செய்திடவே அர்ப்பணிக்கின்றேன் என்னை. சிலுவை நான் சுமக்க பெலன் இல்லையே, உமது பெலன் ஈந்திடுமே, கிருபையால் சூழ்ந்திடுமே. உமது பெலன் ஈந்திடுமே, கிருபையால் சூழ்ந்திடுமே. அர்ப்பணிக்கின்றேன் என்னை ஏசப்பா உம் திருக்கரங்களில், உம் சித்தம் செய்திடவே அர்ப்பணிக்கின்றேன் என்னை.